வணக்கம். பால் கொள்முதல் விலையை உயர்த்திடவும் ஊக்கத்தொகை போனஸ் வழங்கிட வலியுறுத்தி தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆமணக்கத்தொண்டி ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்டில் பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க மாநில தலைவர் முகமது அலி கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பாலுக்கான கொள்முதல் விலையினை லிட்டருக்கு ஒன்றுக்கு ரூபாய் 10 உயர்த்திடவும், பசும்பால் ரூபாய் 45ம் எருமைப்பால் லிட்டருக்கு 54ம் நிர்ணயம் செய்ய வேண்டும். பாலுக்கான ஊக்கத்தொகையை இதர மாநிலங்களில் வழங்குவது போல் லிட்டருக்கு ஒன்றுக்கு ரூபாய் 5 தமிழக அரசு வழங்கிட வேண்டும். தமிழகத்தில் ஆவினுக்கு சொந்தமான தீவன ஆலைகளை முழுமையாக இயக்கி 50% மானிய விலையில் மாட்டுத் தீவன பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கிட வேண்டும். வேளாண் விலை பொருட்களுக்கு விலை அறிவிப்பது போல் ஒவ்வொரு ஆண்டும் பாலுக்கு விலையை அறிவிக்க வேண்டும். கால்நடைகளுக்கான இன்சூரன்ஸ் திட்டத்தில் மத்திய அரசு 50%, மாநில அரசு 40%, உற்பத்தியாளர்கள் 10% என நிர்ணயிக்க வேண்டும். குழந்தைகள் சத்துணவு திட்டத்தில் பாலையும் பால் சார்ந்த பொருட்களையும் வழங்கிட வேண்டும். ஆவின் கொள்முதல் தினசரி 1 கோடி லிட்டராக உயர்ந்திட வேண்டும். அதற்கான கட்டுமானத்தை உருவாக்கிட வேண்டும். பால் உற்பத்தியாளர்கள் அனைவருக்கும் பண்டிகை காலங்களில் போனஸ் மற்றும் ஊக்கத்தொகை மற்றும் பரிசு பொருட்களை முறையாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பால் உற்பத்தியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தமிழக ஆட்சியாளர்கள் தனியார் பால் மொத்த வியாபாரிகளோட மறைமுகமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட்டு வைத்துக்கொண்டு ஆவின் கொள்முதலை குறைக்கிறார்கள், ஆவின் கொள்முதலை அதிகப்படுத்த மறுக்கிறார்கள். அப்போ ஆவினுக்கு கொள்முதல் அதிகமாகணும்னா ஒன்று அவங்களுக்கு விலை உயர்வு கிடைக்கணும், கொள்முதல் விலை உயர்வு கிடைக்கணும். ஆகவே நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னு சொன்னால், ஒரு லிட்டருக்கு 10 ரூபாய் இப்பொழுது இருப்பதை விட விலையை உயர்த்தி பசும்பாலுக்கு 45 ரூபாய் எனவும் எருமைப்பாலுக்கு 54 ரூபாய் எனவும் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்போ கால்நடை தீவனங்களுடைய செலவீனம் தான் உற்பத்தியாளர்களுக்கு கூடுதல் செலவீனம். அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கால்நடை தீவனங்களை தமிழ்நாடு அரசு கூடுதலாக உற்பத்தி செய்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க வேண்டும். 50% மானிய விலையில் கொடுக்க வேண்டும். அப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறையில் இந்த பெரும்பகுதி ஏழை அடித்தட்டு மக்கள், விவசாயிகள் பால் கறவை மாடுகளை வைத்து பராமரித்து வருகிறார்கள், வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். 15 லட்சம் குடும்பம் இதை நம்பி இருக்கிறது. இவர்களுக்கு வேறு எந்த விதமான சலுகைகளையும் தமிழ்நாடு அரசோ ஆவின் நிர்வாகமோ வழங்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு தீவனத்தில் 50% மானியம் வழங்க வேண்டும், கொள்முதல் விலை உயர்வை உருவாக்க கொடுக்க வேண்டும். அதே போல ஆவின் நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் ஊதாரித்தனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். நிர்வாக சீர்திருத்தம் செய்து ஆவின் நிர்வாகத்தினுடைய செலவினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்போ எப்போ நாங்கள் கேட்டாலும் எங்களுக்கு வருமானம் இல்லை, லாபம் இல்லை என்று சொல்கிறார்கள். பெருமளவு ஊழலும் ஊதாரித்தனமும் அது தாண்டவமாடுகிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த கோரிக்கையில் வைத்து தான் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு வரக்கூடிய வகையில் இந்த கால்நடைகளோட கறவை மாடுகளோட ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.